மக்களுக்கான தேவைகளை செய்வதுதான் எங்கள் பொறுப்பு. ஆகவே அண்ணன் இன்னைக்கு இந்த மக்களிடத்திலே மன்றாடி கேட்டுக்கொள்ளுகிறோம், கெஞ்சி கேட்டுக்கொள்ளுகிறோம். ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு முறை எங்களுடைய தலைவர் அவர்களை, அண்ணன் சின்னையா அவர்களை முதலமைச்சர் ஆக்குங்க. பாலாறும் தேனாரும் ஓடுன்னு சொல்லி மற்ற திராவிட கட்சிகளைப் போல பொய் சொல்லி ஓட்டு கேட்கும் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல. நாங்கள் செய்திருக்கிற சாதனைகளை சொல்லுகிறோம். இன்றைக்கு ஆயிரம் நாட்கள் எம்எல்ஏவாயி நானும் சதாசிவம் உள்பட ஒரு ரெண்டு நாள் வீட்டு விட்டு வெளியே வராம உடம்பு சரியில்லை லீவ் எடுக்கணும்னாலும் எங்களுடைய சென்னை உதவியாளர்கிட்ட தகவல் சொல்லணும். எங்களுக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு தொகுதிக்கு போக முடியாது சொல்லணும். சொல்லலைன்னா எங்கப்பா அந்த பசங்க ரெண்டு பேர்த்தையும் காணோம், போன் போட்டு எங்க இருக்கான்னு கேளும்பாரு, ஐயா கேட்பாரு. இப்படி ஒரு ஒரு எம்எல்ஏவையும் ஆய்வு செய்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே இல்ல, இந்தியாவில் இருந்தா சொல்லுங்க, இந்தியாவில் இருந்தா சொல்லுங்க. எந்த கட்சியும் இல்ல, எந்த தலைவரும் இல்லை. அப்படி ஒரு நல்ல தலைவரை இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயா அவர்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள். ஒரு ஐந்து ஆண்டுகள் உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறோம், ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு எங்கள் தலைவர் அவர்களுக்கு வாய்ப்பை முதலமைச்சராக கொடுத்தீங்கன்னா அவர் ஓட்டு கேட்க அடுத்த தடவை வரமாட்டாரு. ஏன் ஓட்டு கேட்க வரமாட்டாரு? அடுத்த தேர்தலுக்கு அவர் ஓட்டு கேட்க உறுதியா வரமாட்டார். என்ன காரணம்னா, அட ஏப்பா நீ வேற வேற இத்தனை வருஷம் பார்த்தோம், சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து யாராருக்கோ போட்டு பார்த்தோம், அன்புமணிக்கு போடு போடுன்னு சொன்னாங்க, போட்டோம். அப்பா நல்ல ஒரு ஆட்சிப்பா, இந்த மாதிரி ஒரு ஆட்சி இதுவரையிலே வரவில்லை, இவரை போன்று இனி ஒருவர் பிறக்க போவதில்லைன்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணி வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டீங்க. நான் உங்களிடத்தில் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு அனைத்து தொலைக்காட்சியிலையும் நேரலையும் போயிட்டு இருக்குது. இதன் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற உறவுகளே, உங்கள் காலை தொட்டு தமிழ் சமுதாயமே, வேற மாநிலத்திலிருந்து வாழ வந்திருக்கிற சிறுபான்மை சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் சமமான பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, ஒரே தலைவர் எங்கள் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் தான் என்பதை சொல்லி நல்லதொரு வாய்ப்பை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். மூன்றரை ஆண்டுகளாக உங்களை சும்மா பார்த்து வந்தோம். இன்னும் ஒன்றரை ஆண்டும் உங்களை போர்க்களத்திலே, போராட்ட களத்திலே உங்களை சந்திக்கிறோம். அதுவரையிலே நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய எங்களை போன்று ஒரு முதலமைச்சரும் இந்த நாட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர வேண்டும். அதான் நான் அன்புமணி ராமதாஸாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி நல்ல இந்த இங்கே எங்களுடைய அழைப்பெல்லாம் ஏற்று இவ்வளவு பெரிய கூட்டத்தை மிக குறுகிய காலத்தில் வருகின்றிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, அதே மாதிரி இங்கே பழைய சுரமான பகுதி, இந்த பகுதியை பொறுத்தவரையிலே சிறுபான்மை மக்களும் தலித் சமுதாய எங்க சகோதர சமுதாய மக்களும் எங்க முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பகுதி. நீங்கள் கேளுங்கள், எங்களுடைய தலைவருடைய பேச்சை கேளுங்க, அதுக்கு பின்னாடி நீங்க முடிவெடுங்கள் என்று அன்போடு கேட்டு நன்றியோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.